இந்த வீடியோ பார்க்குற உங்களில் எத்தனை பேருக்கு வந்து சென்னையில் உங்களுடைய three point O Swiggy I D வந்து bolt idea மாறிச்சு? இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு ரீசன் வந்து நீங்கள் ஒழுங்காக ஓட்டாமல் விட்டுருந்தீங்கன்னா, ஒரு மாதத்தில் ரெண்டு நாள் இல்லை நாலு நாள் ஓட்டிட்டு விட்டுறது, மறுபடியும் ஃப்ளாட் பே போட்டால் ஓட்டிட்டு மறுபடியும் விடுறது, இந்த மாதிரி இருந்திருந்தீங்கன்னா உங்களுடைய ஐடியா வந்து ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. இன்னொரு சிலவருக்கு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மெசேஜ் சென்டரில் வந்து மெசேஜ் வந்திருக்கும். ஒரு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி சப்மிட் பண்ணிங்கன்னா நீங்களும் வந்து என்ன பண்ணலாம், அந்த bolt ஐடியில் bolt ஐடியா அவங்க ஐடியை மா ஐடியை மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு வந்து வந்திருக்கும். ஸோ அது மூலமாக மாற்றினவங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய அதிர்ச்சி கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக மாறினவங்களுக்கு தான் அதிர்ச்சி. ஏன்னா த்ரீ பாயிண்ட் டூ ஐடியை பொறுத்த வரைக்கும் இன்சென்டிவ் அதிகம். அதுவே நம்ம bolt ஐடியை பொறுத்த வரைக்கும் இன்சென்டிவ் ரொம்ப கம்மி. என்னென்னா முப்பது ஆர்டர் பார்த்தா bolt ஐடியில் வெறும் முந்நூறுரூவா இன்சென்டிவ். இதுவே நம்மளுடைய த்ரீ பாயிண்ட் ஓ ஐடியில் வந்து அது எத்தனை மறந்து போச்சு, முப்பதுக்கு மேலே நினைக்கிறேன். அந்த ஆர்டர் முடித்தோம்னா நமக்கு வந்து ஒரு ஏழ்நூற்றி சம்திங் இன்சென்டிவ் கொடுப்பாங்க. ஓகேவா? bolt ஐடியில் இன்ஸ்டி இன்சென்டிவ் பார்த்திங்கன்னா நமக்கு எண்பது, நூற்றி ஐம்பது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது, முந்நூறு, அதிகபட்சம் முப்பது ஆர்டருக்கு முந்நூறுரூவா இன்சென்டிவ். அதனால் வந்து bolt ஐடி ஓட்டினா கண்டிப்பாக முப்பது ஆர்டர் முடித்தா ஒர்த்து, இல்லைனா இருபத்தி மூணு ஆர்டர் முடித்தா ஒர்த்து. இருபத்தி மூணு ஆர்டர் முடித்தோம்னா நமக்கு இரநூத்தம்பது ரூபா இன்சென்டிவ். ஓகேவா? இன்சென்டிவ்க்கான கண்டிஷன் எல்லாமே காமன் தான். Lunch peak and dinner peak வந்து நம்ம லாகின் பண்ண அந்த இத்தனை ஹவர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா தான் நமக்கு வந்து அந்த ஷிஃப்ட்டையும் கம்ப்ளீட் பண்ணால் தான் நமக்கு வந்து இன்சென்டிவ் கிடைக்கும். என் ஐடியும் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஓ ஐடியா இருந்த என்னுடைய ஐடி வந்து bolt ஐடியா மாறிடுச்சு. நான் ஒரு ரெண்டு நாள் ஓட்டி பார்த்தேன், ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து அந்த த்ரீ பாயிண்ட் ஓ ஐடியில் ஓட்டி ஏர்ன் பண்ண அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே ஏர்ன் பண்ணலாம், பார்த்தீங்கன்னா பண்ணலாம் ஒரு நாளைக்கு. பட் இதில் வந்து அப்படி பண்ண முடியாது. பண்ண முடியாதுன்னா இதுக்கும் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. பட் அந்த ரெண்டாயிரம் தொடுறதுக்கு ரொம்ப எஃபர்ட் போடணும். ஆனால் ஒரு நண்பர் எனக்கு ஒரு ஐடியா சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் இந்த ஐடியா வந்து ஓ இதில் ஓட்டுனா நமக்கு ஒரு ஒர்த்து தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். என்ன ஐடியா கொடுத்தாரு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டே ரெண்டு ஷிஃப்ட்டு மட்டும் ஓட்டி பாருங்கள், லஞ்ச் பீக்கும் டின்னர் பீக்கும் மட்டும் லாகின் பண்ணி ஓட்டுங்க, உங்களுக்கு வந்து இருபத்தி மூணு ஆர்டர் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னார். ஸோ அப்படி ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று எட்நூறுவாயோட ஆர்டர் ஏர்னிங்ஸ் முடியும். அப்படி முடியாம போச்சுன்னா இன்சென்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இரநூத்தம்பது ரூபா வரும். அப்படி முடிஞ்சுன்னா நமக்கு வந்து ஆயிரரூவா, ஆயிரத்தி நூறுரூவா அந்த மாதிரிலாம் வரும். சண்டே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் வரும். இப்போ இதில் வந்து bolt ஐடியில் வந்து நிறைய பேருக்கு வந்து மாறி ஆட்டோமேட்டிக்காக மாறி இருக்கும்ல, ஓட்டாமல் விட்டுருப்பீங்க. நீங்களும் ஓட்டுறோம், அதாவது ஓட்டாமல் இருக்கிற ஐடியா ஓட்டுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் பண்ணுறேன். ஏன்னா நான் ஓட்டி பார்த்துட்டு இருக்கேன், அதெல்லாம் சொல்கிறேன். இந்த bolt ஐடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்னிங் நமக்கு வந்து அஞ்சரை டு ஒரு பதினோரு மணி ஷிஃப்ட் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும், காமனாக இருக்கணும். அந்த ஷிஃப்ட்டை bolt ஐடியில் புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் ஆறு மணிக்கு தான் ஆர்டர் அடிக்கும். ஏன்னா உங்களுடைய ரெஸ்டாரண்ட் எல்லாமே வந்து ஆறு மணிக்கு அப்புறம் தான் வந்து ஆன் இது ஆன் பண்ணுவாங்க, ஆர்டர் வர்ற மாதிரி இருக்கும். அதாவது கொஞ்சம் தூரத்தில், அதாவது நமக்கு நம்ம bolt ஐடியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரெண்டரை கிலோமீட்டர் அதிகபட்சம் அஞ்சு கிலோமீட்டர் போனீங்கன்னா உங்களுக்கு நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் ஆர்டர் கொடுத்து ஆர்டர் போய் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே போனீங்கன்னா அது அதுக்கு ஒரு ஆர்டர் பே ப்ளஸ் சர்ஜ் இருந்தால் சர்ஜ் டைம் வரும். ஓகே, ஃப்ளாட் இருந்தால் ஃப்ளாட் வரும். எல்லாமே வந்து அந்தந்த டேயை பொறுத்து என்னென்ன இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி வரும், அந்தந்த இது சோன் ஜோனை பொறுத்து. இது வந்து நான் ஒரு நாள் ஓட்டி பார்க்கும்போது காலையில் அஞ்சரை டு மூணு மணி கண்டினியூஸாக, ஓகேவா, ரெண்டு ஷிஃப்ட்டு கம்ப்ளீ சேர்த்து பார்த்துட்டு அப்புறம் வந்து நைட்டு ஏழு டு பதினொன்று இப்படி பார்க்கும்போது சண்டே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுவா வந்து இன்சென்டிவோடு வந்துச்சு. அந்த அன்னைக்கு வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பார்த்துருந்தோம்னா ஆயிரத்தி அறநூறு அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரரூவாய்க்கு தொட்டுருக்கலாம், நானூறுரூவா எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கலாம். லாகின் ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக வைக்கிறோமோ அந்தளவுக்கு வந்து ஏர்ன் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு ஷிஃப்ட்டு இன்கம்ப்ளீட் பண்ணலாம். அது வந்து இன் அந்த இன்சென்டிவ் முந்நூறுரூவா வேணும்னா நமக்கு வந்து ஒரு ஷிஃப்ட்டு அந்த கண்டிஷனை ஃபாலோ பண்ணணும். கண்டிஷனை ஃபாலோ பண்ண மாட்டோம்னா இன்சென்டிவ் வராது, ஆர்டர் பே மட்டும்தான் நமக்கு வரும். ப்ளஸ் அந்த எந்த ஷிஃப்ட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோமோ அந்த ஷிஃப்ட்டு அந்த அந்த ஷிஃப்ட்டோட ரெண்டு ஷிஃப்ட்டில் ஒரு ஷிஃப்ட் கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம்னா அதோட அந்த சர்ஜி வந்து கண அமௌண்ட் கிடச்சிருக்கும். ஃப்ளாட் கொடுத்தோம்னா அந்த ஃப்ளாட் அமௌண்ட் கிடச்சிருக்கும், இல்லைன்னா அதுவும் வந்து காணாமல் போயிடும். ஸோ இதுதான் ரொம்ப கவனம். இது வந்து ரெண்டு ஐடிக்குமே பொருந்தும், த்ரீ பாயிண்ட் ஓ ஐடியும் சரி, நம்ம ஐடியும் சரி, எல்லா ஐடியும் சரி. அந்த அவங்க வந்து கண்டிஷன் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த கண்டிஷனை ஃபாலோ பண்ணிக்கோங்க, அப்போ தான் இன்சென்டிவ், இல்லைனா ஆர்டர் பே மட்டும்தான். ஓகே, த்ரீ பாயிண்ட் நம்மளுடைய bolt ஐடியில் வந்து நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நான் இப்போ ஓட்டி ஏர்ன் பண்ணுறேன். லாஸ்ட் வீக் ஏர்னிங்ஸை பற்றி நான் ஒரு வீடியோ தனியாக பண்ணுறேன். லாஸ்ட் வீக்கில் வந்து நான் எத்தனை எத்தனை நாள் ஒர்க் பண்ணேன், எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன், அப்புறம் எவ்வளோ வந்து அதில் பெட்ரோல் போட்டிருக்கேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம வந்து bolt ஐடியை பொறுத்த வரைக்கும் த்ரீ பாயிண்ட் ஓ ஐடியை விட பெட்ரோல் ரொம்ப கம்மியாகவும் டிஸ்டன்ஸ் ரொம்ப ஷார்ட் அண்ட் டிஸ்டன்ஸில் வந்து நம்ம டெலிவரி பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதேமாதிரி ஆர்டர் கவுண்ட்டும் வந்து முப்பதாயிரம் அப்படிங்கிறது வந்து அன்றைக்கில முடிச்சிடலாம், முடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம பொறுமையாக இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து ஆர்டர் வந்து கொடுப்பாங்க. ஆர்டர் டெலிவரி பண்ணணும், கரெக்டாக டெலிவரி டெலிவரி பண்ணுங்கள். ஓகேயா? கஸ்டமர் வந்து கண்டிப்பாக வந்து கஸ்டமர் நேமை வந்து ஒன்ஸ் கேட்டுக்கோங்க. அப்பார்ட்மெண்ட் நேம் பக்கத்தில் பக்கத்தில் ஒரே மாதிரி நேம் இருக்கும், மாற்றி போய் கொடுத்துறாதீங்க. கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வந்து தெளிவாக இருங்க. புதுசாக ஓட்டுறவங்களும் சரி, ஆல்ரெடி ஓட்டிகிட்டு இருக்கவங்களும் சரி, நமக்கே வந்து கன்ஃபியூஸ் ஆகும். இந்த அப்பார்ட்மெண்ட்டா, இதே சேம் நேமில் பக்கத்துலேயே இருக்கும் ஒரு நம்பர், அந்த ஃப்ளாட் நம்பர் மட்டும்தான் மாறுமே தவிர அப்பார்ட்மெண்ட் நேமில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஒரு நேம், இந்த மாதிரி இருக்கும். மாற்றி கொடுத்தோம்னா நமக்கு போச்சு, ஃபைன்லாம் போடுவாங்க நம்ம. அதனால் வந்து அதே மாதிரி ஆர்டர் வந்து ஒரு சில ஒரு சில ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஐட்டம்ஸ் வந்து மிஸ் ஆகுது. ஸோ அதையும் கொஞ்சம் பார்த்து நம்ம வந்து டெலிவரி பண்ணிக்கணும். எந்த ரெஸ்டாரண்ட்டில் நமக்கு மிஸ் ஆகுறது அப்படிங்கிறது bolt ஐடி ஓட்டுறவங்களுக்கு கற்றுக்கலாம். நீங்கள் ஓட்ட ஓட்ட தெரிஞ்சுப்பீங்க. எந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து பேக்கிங் வந்து சீல்டு பேக்கிங் இல்லாமல் கொடுக்குற ரெஸ்டாரண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம செக் பண்ணுற செக் பண்ணிக்கலாம். ஓப்பனில் கொடுக்குற இதெல்லாம் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். சீல்டு கொடுத்த அதை நம்ம செக் பண்ணி பிரித்து பார்க்க முடியாது. அது அப்படியே டெலிவரி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதே கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ எல்லாருக்குமே வந்து நியூ இயர் வரப்போகுது. ஸ்விக்கியில் நியூ இயரோட அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து பண்ணிட்டாங்க. ரெண்டு நாளில் வந்து ஆறாயிரத்தி அறநூறுவா நினைக்கிறேன் சென்னையை பொறுத்த வரைக்கும் கொடுத்துருக்காங்க. முதல்ல பத்தாயிரரூவா வரைக்கும் அப்டுன்னு போட்டிருந்தாங்க. பட் இப்போ ஆறாயிரத்தி அறநூறுவா அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. எம்ஜி மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு நாளில் வந்து எந்த சிம்ட் எந்த ஷிஃப்ட்டை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தொன்னாந்தேதி வந்து நைட் ஷிஃப்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ண சொல்கிறாங்க. ஓகே, அந்த டின்னர் பீக் இருக்குல்ல, அதை கம்ப்ளீட் பண்ண சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ஒன்றாந்தேதி பார்த்தீங்கன்னா லஞ்ச் பீக்கை வந்து கம்ப்ளீட் பண்ண சொல்கிறாங்க. அது அது வந்து நம்ம சென்னையை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக ஆறாயிரத்தி அறநூறுவா ஏர்ன் பண்ணலாம் ரெண்டு இதில் அந்த ரெண்டு ரெண்டு நாளில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்து ஆர்டர் கவுண்ட்டு போட்டிருக்காங்க. ஸோ அறுபது எழுபத்தஞ்சு அந்த மாதிரி இருக்குது. மொத்தத்தில் வந்து இந்த மாதிரி கவுண்ட் இருந்துச்சு பார்த்தேன். எண்பத்தஞ்சு ஆர்டர், அது ஐயா ஹையஸ்ட் வந்து எண்பத்தஞ்சு ஆர்டர் பார்த்தா அறநூற்றி ஆறாயிரத்தி அறநூறுவா அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ இதை வந்து யாரெல்லாம் வந்து இந்த ரெண்டு நாளில் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஸோ bolt ஐடியை பொறுத்த வரைக்கும் வந்து கண்டிப்பாக வந்து அந்த ஆர்டர் கம்ப்ளீட் பண்ண முடியும். So login hours Bolt I D வச்சுருக்கவங்க தயவு செஞ்சு வந்து மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து இந்த ஆர்டரை வந்து கவுண்ட்டை முடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி இரநூறுவா வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ நானும் அதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ அனைவருக்கும் advance and happy new year. New year ஏன்னா இந்த வீடியோ வந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு அஞ்சு நாள் கழிச்சு தான் வரும். அதனால் வந்து அதுக்குள்ளே நியூ இயர் வந்துடும். ஸோ ஓகே, மீண்டும் சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. பாய்.